நாடார் வரலாறு விளக்கம். நாடார் வரலாறுகளை பேசும் போது நாடார்கள் மீது வன்மம் கொண்ட சிலர் நாடார்களை தரக்குறைவாகவும் இழிவுபடுத்தும் நோக்கத்துடனும் சாணார் என்று குறிப்பிடுவர். வரலாறு சரியான முறையில் ஆய்வு செய்யாத சிலர் சாண் கூட்டல் நார் சாணார் என்று விளக்கங்கூறி ஒரு சாண் அளவிலுள்ள பனை நாரை காலில் கட்டி பனை ஏறுவதால் சாணார் என்ற சொல் உருவானது என்றும் கூறுவர். ஆனால் இது உண்மையல்ல. ஏனெனில் பனை ஏறும் தொழிலாளி பனை ஏறுவதற்கு உதவும் பொருட்டு கால்களில் மாட்டியிருக்கும் பின்னப்பட்ட நாருக்கு தளநார் என்றுதான் பெயரேயொழிய சாணார் அல்ல. மேலும் கீழும் சறுக்கி பனை ஏற வசதியாக கால்களில் தளர்ந்த நிலையில் செயல்படுவதால் இதற்கு தளநார் என்ற பெயர் வந்தது. இதன் நீளம் ஒரு சாண் தான் என்றால் ஒரு கால் தான் உள்ளே நுழைய முடியும். இரண்டு கால்களும் இதனுள் சென்றபின் இறுக்கமாக இல்லாமல் தளர்ந்த நிலையில் இருந்தால்தான் இதனை பயன்படுத்தி மேலும் கீழும் சறுக்கி பனையேற முடியும். ஆகையால் இதன் நீளம் இரட்டை மடிப்பாக சுமார் 2.5 அல்லது 3 ஜான் இருக்கும். அதனால் சாணார் உபயோகித்ததால் சாணார் என்ற பெயர் நாடார்களுக்கு வந்தது என்பது வீண்புரளி என்பது தெளிவாகிறது. 3 கூட்டல் 6 மூணாறு, கன்று கூட்டல் குட்டி கண்ணுக்குட்டி என்று மருவியது போன்றது சான்றோன். சான்றான் என்ற பெயரே சாணான் ஆக மருவியது. சான்றோன் மற்றும் சான்றான் என்ற சொல் சங்க இலக்கியங்களில் அரச குலத்தையும் அரச குலத்தோடு தொடர்புடைய போர் வீரர்களையும் குறிப்பிட பயன்படுத்திய சொல். ஒரு மன்னனுக்கு 5 மகன்கள் இருந்தால் மூத்தவன் அரசுகட்டில் ஏறுவான். அவனை நாடன், அரசன், மன்னன் என்று அழைப்பார்கள். மற்ற நால்வரும் அரச குமாரர்கள் ஆகையால் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள், வில், சிலம்ப வித்தைகள், ஆன்மீகம், இலக்கியம், பண்பு முதலியவற்றில் பயிற்சி பெற்று சிறந்த பண்பாளர்களாக விளங்கியதால் அவர்கள் சான்றோர் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் சந்ததியினரும் சான்றோர்கள் அல்லது சான்றார்கள் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் சான்றோர் என்பது நாடார்களின் குலப்பெயராக மாறியது. இன்றளவும் இலங்கை யாழ்ப்பாண தமிழ் சாதிகள் பட்டியலில் நாடார்கள் சான்றார் என்றே குறிப்பிடப்படுகிறனர். சாணார் என்று குறிப்பிடப்படவில்லை.